Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த புதிய நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் இந்த காலை வேளையிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். வசனம் சொல்லுகிறது, ஒவ்வொரு காலைதோறும் கர்த்தருடைய கிருபை புதிதாக இருக்கிறது, அவருடைய வார்த்தை புதிதாக இருக்கிறது. இந்த நாட்கள் ஒரு புதிய ஒரு லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 85ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், சங்கீதம் 85:12ல இவ்வாறு சொல்லுகிறார்: கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும். கர்த்தர் நன்மையானதை தருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேசம் பலனை கொடுக்கும் என்று சொல்லி ஆசீர்வாதத்தின் வசனமாய் இந்த காலை வேளையிலே காணப்படுகிறது. தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு யாருக்கு இந்த நன்மையானதை கொடுப்பார்? சோதரர், எல்லாருக்கும் அவர் நன்மையை தான் செய்கிறாரு. இருந்தாலும் முக்கியமா நன்மை யாருக்கு கிடைக்கும் என்று பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னால் உள்ள வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் பாருங்க, கர்த்தர் நன்மையானதை தருவார். சோதரன், இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கிற நடக்கிற காரியங்கள்லாம் நன்மையா இருக்கிறதா? சோதரன், சற்று யோசனை பண்ணி பாருங்க. ஐயோ, அது நன்மையா இருக்கலையே என்று நாம் நினைக்கிறோம். ஆனா கர்த்தருடைய பழைய ஏற்பாட்டுல தேவனுடைய பிள்ளைகளுக்கு எல்லாம் நன்மை தான் செஞ்சிருக்காருன்னு அவர் எழுதி வச்சிருக்கிறார். கர்த்தர் நன்மை தான் செய்வாருன்னு எழுதி வச்சிருக்கிறார். அது நன்மையானது மட்டும் தான் கொடுப்பார். தன் தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு என்னத்தை கொடுப்பார்? அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானா? ஒரு பொருளாளை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லதை கொடுக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற பரமபிதா நன்மையானதை கொடுப்பது அதி நிச்சயம் அல்லவா? பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதி நிச்சயம் அல்லவா என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ நாமளே நன்மை செய்யும் போது பிள்ளைகளுக்கு கர்த்தர் பாருங்க, இந்த உலகத்தை படைத்தவர் நல்லவர்னு பேர். ஆண்டவருக்கு இன்னொரு பேர் நல்லவர். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கன்னு சொல்லப்படும். அப்போ அந்த நல்லவர் நன்மையானதை தருவார் என்று சொல்லப்படும். அருமையான தேவனுடைய ஜனங்களே, இந்த நாளிலும் கூட நமக்கு நன்மையே நடக்கல. சோதரம், என் வாழ்க்கையில ஒரு நன்மை கூட வரமாட்டேங்குதுன்னு சொல்லி யோசனை பண்ணி கொண்டிருக்கிறீர்களா? வசனம் சொல்லுகிறது, அவர் நன்மையானதை தருவார் என்று சொல்லப்படும். உங்க வாழ்க்கையிலே, நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிற காரியங்கள், வந்து கொண்டிருக்கிற எல்லாம் நன்மையானதா இருக்கிறதா என்று யோசனை பண்ணுங்க. சில சமயங்களை நம்ம யோசனை பண்ணி பார்க்கும்போது அது நமக்கு நன்மை இல்லாத போலே தெரியும். வசனம் என்ன சொல்லுதுன்னா, அன்றி அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூருகிறவர்களுக்கு சகலமும் நன்மை ஏதுவாய் நடக்கிறது என்று சொல்லப்படும். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எல்லாம் நன்மையாகத்தான் இருக்கும் என்கிற நம்பிக்கையும் விசுவாசமும் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும்போது அப்படித்தான் எழுதுறார். ஸோ இன்றைக்கும் தேவன் நன்மை தான் செய்கிறார். அப்ப தீமை எங்கிருந்து வருகிறது? ஏன் நமக்கு தீமை வருகிறது? ஏன் நமக்கு நன்மை வர வேண்டிய நேரத்தில் தீமை வருகிறது? நன்மையே வரமாட்டேன்னு சில பேர் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? வசனம் சொல்லுது, யாருக்கு நன்மை செய்வார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டாம் வசனத்தை, ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர் பாவத்தை எல்லாம் மூடி, ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து பாவத்தை எல்லாம் மூடப்பட்டு, எவனுடைய அக்கிரமம் மன்னிக்கப்பட்டு எவ்வளவு பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். அப்போ யாருடைய அக்கிரமங்கள் மூடப்பட்டு பாவங்கள் மன்னிக்கப்பட்டதோ அவர்களுக்கு நன்மையானதையே தருவார். அவர் பிள்ளைகள் பாருங்க, பிள்ளைகள் ஆகிறவர்களுக்கு, அவர் விசுவாசிகளுக்கு, அவர் பிள்ளைகள் ஆகிறவர்களுக்கு எல்லாம் நன்மை ஏதுவாய் நடக்கும்னு சொல்லி பார்த்து மாத்திரமல்ல, அவர் நன்மையானதை கொடுப்பார். இந்த கால வேளையில அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில தீமைக்கு மேல தீமையா, அப்ப எங்கேயோ ஒரு தவறு நடக்குது, உங்களுக்கு தீமை செய்யும்படி பிசாசு வந்து நிற்கிறான். கர்த்தர் நன்மை செய்ய முடியாதபடி சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கலாம், அது நமக்கே தெரியாம இருக்கலாம். பாருங்க, ஒரு ஆள் காலையில வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரும்போது அவங்க பார்த்தீங்கன்னா உடம்புல எல்லாம் பயங்கர அழுக்கா இருக்கும், பயங்கரமான இதா இருக்கும். பாருங்க, கார்பன் டை ஆக்சைடு வெளியே வர டஸ்ட்டு அது எல்லாம் மேலே ஒட்டிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் அவங்க ஒட்டுன்னு சொல்லலை, தன்னாலே ஒட்டிக்கிட்டு இருக்கும். சோதனை. ஆனா மறுபடியும் வந்து சுத்தப்படுத்தும் போதுதான் சுத்தமாகும். அதே போலதான் நாம் நம்முடைய வாழ்க்கையில அப்படிதான் ஆட்டோமேட்டிக்கலா அநேக காரியங்கள் நம்முடைய கண்ணு, காது, மூக்கு, வாய், செய்கிற காரியங்கள்ல இருந்து வர்ற பாவங்கள் ஒட்டிக்கொள்ளும். அவைகள் மாற்றப்படும். அந்த அக்கிரமங்கள் மன்னிக்கப்படும் போது, அந்த பாவங்கள் மாறும் பொழுது கர்த்தர் நன்மையானதை தருவார். ஸோ நன்மையான காரியங்கள் அப்போது நடக்கும். அது மாத்திரமல்ல, தேசத்துல தன் பலன், தேசம் பலனை கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த நாட்களில் அருமையானவர்களே, எங்க பார்த்தாலும் போர் பதட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்ன நடக்குமோன்னு தெரியல. போர் நடந்தா என்னென்ன காரியங்கள் நடக்கும் நம்ம யோசிக்காமலேயே சில காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் அருமையானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நன்மையானதை கர்த்தர் செய்வார் என்றும் தேசம் தன் பலனை கொடுக்கும் என்று. ஒரு சைடு இருட்டா இருக்குமானால் இன்னொரு சைடு வெளிச்சமா இருக்கும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு அது வெளிச்சமா இருக்கும். இந்த வெளிச்சம் எதை காட்டுகிறது? வெளிச்சம் என்று வசனம் ஆண்டவரே சொல்லப்படுகிறது. அவரே வெளிச்சம். I am the light of the world ஆண்டவர் சொன்னாரு. அப்ப வெளிச்சம் யாருக்கு வீசும் அப்படின்னா, அந்த வெளிச்சம் வீசுற சைட்ல இருப்பவங்க யாரு? கர்த்தருடைய வெளிச்சம் யாருக்கு வரும் அப்படி ஆண்டவர் பிள்ளைகளுக்கு, பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களுக்கு வரும். இந்த கால வேளையில் அருமையானவர்களே, என்னுடைய குறைகள் குற்றங்கள் எல்லாம் ஒப்பு கொடுத்து வருவோமானால் கர்த்தர் உங்களுக்கும் குடும்பத்துக்கும் நன்மையானதை கண்டிப்பா வழங்காது இருக்க மாட்டார். அவர் தருகிற தேவன். இந்த எத்தனை கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கு செவி கொடுக்கிற ஆண்டவர் நமக்கு அற்புதங்களை கண்டிப்பாக இந்த காலை வேளையிலே செய்வார் என்ற நம்பிக்கையும் விசுவாசம் உங்களுக்கு இருக்குமானால் இதை செய்வார். அருமையானவர்களே, தேசத்துல இன்னைக்கு பயங்கரமான பிரச்சனைகள், விவசாயம் அழிந்து கொண்டிருக்கிறது. ஆனா வசனம் சொல்லுகிறது, தேசம் தன் பலனை கொடுக்கும், தன் பலனை கொடுக்கும். ஆண்டவர் நீ கையிட்டு செய்கிற வேலைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். உங்க பிசினஸ் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். உங்களுக்கு வருமானத்தின் அந்த ஆதாரங்கள் ஆசீர்வாதமா இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, நன்மை வரும் பொழுது எல்லாம் சேர்ந்து ஆசீர்வாதமாய் மாறி வரும். இந்த காரியத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்ய விரும்புகிறார். அதற்கு நாம செய்ய வேண்டியது ஜனத்தின் அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட இந்த காலவெளியில ஒப்பு கொடுப்போம். ஒரு குறை இருக்குமானால் மாற்றுவோம். தேவனுக்கு விரோதமான பேச்சு இருப்போமானால் மாற்றுவோம். தேவனுக்கு பிரியமாய் நடக்க இந்த காலவெளியில ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில செய்ய இந்த காலவெளியில வந்திருக்கிறார். அவர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். சோதரம் எல்லாம் கைவிட்டுருவாங்க, ஜனங்கள் எல்லாம் கைவிட்டு போயிடுவாங்க. நன்மை செய்கிறேன் உனக்கு இப்படி செய்வேன்னு சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க.
இவ்வளவு இந்த பணம் கொடுத்து உனக்கு உதவி செய்ய மாட்டாங்க, மறந்துடுவாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த சமயத்தில் அவர்களுக்கு தடை வந்துடும், அது அவன் பண்ண முடியாத சூழ்நிலை. ஆனா கர்த்தர் செய்கிறார், நன்மை உனக்கு தரப்போறார். இந்த காலையில் ஒப்பு கொடுப்பீங்களா? நீ ஆண்டவரை நோக்கி பார்ப்பீங்களா? உங்களை எல்லா காரியங்களையும் விட்டு விட்டு கர்த்தர்ட்ட வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்மை தர உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பிதாவே, நன்றி செலுத்துகிறேன். இயேசு நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே நன்மையை கர்த்தர் நன்மையானதை செய்கிற தேவனப்பா. ஓ, பூமி தன் பலனை கொடுக்கும் என்று சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின்படியே வருகிற ஆண்டவர், இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யும்படி செபிக்கிறேன். நீ திறந்தால் ஒருவன் பூட்ட முடியாது, நீ நன்மை செய்தால் ஒருவன் அதை மாற்ற முடியாது. ஆண்டவரே, நீ நன்மை செய்கிற தேவனா இருக்கக்கா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற எல்லா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மையை செய்யுங்க, அற்புதம் நடக்கட்டும். ஆண்டவரே, அவர்களுக்கு அவர் செய்யக்கூடிய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியும், அவர் பிசினஸை ஆசீர்வதியும், அவருடைய காரியங்கள் ஒன்றும் ஆண்டவரே வீணாகாது போகும்படி, ஆண்டவர் வீணாகாதபடிக்கு கர்த்தருடைய கரம் அவளை தாங்கட்டும், ஏந்தி நடத்தும். தகப்பன், இந்த பிள்ளைகளுக்கு இறங்குறது போல இறங்கி அற்புதம் செய். தாழ்த்து இயேசு நாமம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நன்மையானதை உங்க வாழ்க்கையில் தரும்படி அவர் பாவங்களை அறிக்கை செய்து அவர்கிட்ட வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, தூயவரே, என் மேய்ப்பரே, துதிகளின் மத்தியில்.